உங்க எல்லாம் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போற அந்த விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்துல வந்து ஈழத்துல வந்து வைகை ஆறும் பொருநை ஆறும் வந்து ஓடிருந்ததா சென்ற ஆண்டு வந்து ஒரு ஆய்வறிக்கையை வந்து சமர்ப்பிச்சாங்க. அந்த ஆய்வாளர்கள்ட்ட வந்து இந்த குமரிக்கண்டம் தொடர்பாகவும் வந்து கேள்வி எழுப்புனாங்க. அப்போ வந்து அந்த ஆய்வாளர்கள் வந்து என்ன சொன்னாங்க, எதை வச்சு ஈழத்துல ஈழத்துல வந்து பொருணையும் வைகையும் ஓடுச்சுங்கிறத சொன்னாங்க, அது எந்த ஆண்டு வர ஓடுச்சு அப்படிங்கிற அந்த அறிவியல் சார்ந்த அந்த அறிக்கைகளை தான் வந்து நாம இந்த காணொலியோட கடைசி பகுதியில பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த இந்த குமரிக்கண்டம் பற்றிலாம் தமிழர்கள் பேசல அந்த அது தொடர்பான ஆய்வாளர்கள்லாம் அவமானப்படுத்தியும் கிண்டல் செய்தும் யார் யாரெல்லாம் என்னென்னலாம் பேசினாங்க, இதுக்கு எதிரான அந்த வரலாற்று ஆய்வு கருத்தியலை வந்து யார் யாரெல்லாம் முன் வச்சாங்க அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இப்போ புராணங்கள், இந்த சங்க இலக்கியங்கள் இவற்றில் கூட சில கதைகளை கூட திரிச்சு அதுக்கு தப்பான பொருள் கற்பிச்சு தமிழர்கள் வந்து வடக்குல இருந்து தான் வந்தாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கான மறுப்புகளையுமே வந்து இங்க வந்து நாம வந்து பார்ப்போம். சரிங்களா? இந்த காணொலியை வந்து முழுசா நீங்க புரிஞ்சுக்கணும்னா நீங்க இதே ஜன்னல்ல வந்து இதே யூடியூப் சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த அவுட் ஆஃப் ஆஃப்ரிக்கா அப்படிங்கிற தியரி, அதாவது ஆப்பிரிக்கால இருந்து தான் மனிதர்கள் வந்து உலகம் ஃபுல்லும் முழுதும் பரவுனாங்க அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? அந்த கருத்தியல் வந்து தேசிய இனங்களுக்கு எதிராக திட்டமிட்டே கட்டமைக்கப்பட்டது அப்படிங்கிறத வந்து ஒரு காணொலியில சொல்லியிருப்பேன். அது வந்து இப்போ உங்களுக்கு வந்து சஜஷன் பாக்ஸில் வந்து வரும். அதை போய் தனியாக எடுத்து ஒரு தடவை பார்த்துட்டு திருப்பி இந்த காணொலிக்கு வாங்க. அப்படின்னா தான் இந்த காணொலியில் சொல்ல வர்ற அந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு முழுமையாக புரியும். அந்த அவுட் ஆஃப் ஆஃப்ரிக்கா தியரி வந்து எப்படி போலியா ஒரு குழப்பகரமானதாக இருந்தும் மக்கள் மனசுல வந்து அது உண்மைன்னு பதிய வைக்கப்பட்டது அப்படிங்கிறத இந்த காணொலியில தெளிவாகவே விளக்கியிருப்பேன். இப்போ இந்த அவுட் ஆஃப் ஆஃப்ரிக்கா தியரி இந்த அப்புறமா அந்த ஈழத்துல வந்து பொருநை, வைகை இந்த ஆறுகள்லாம் ஓடிச்சுங்கிறதுலாம் அறிவியல் இது சார்ந்த ஆய்வு முடிவுகள், அதுல நடந்த குளறுபடிகள் அப்படிதான் போகும். ஆனா நம்ம வந்து சின்ன வயசுல இருந்தே நம்ம வந்து சில புராண கதைகளையும் சில சங்க இலக்கியங்களையும் படிச்சே தான் வளர்ந்துருப்போம். அதுல உள்ள கதைகளுமே வந்து தமிழர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கும் ஈழத்துக்கும் பூர்வ குடிகள் தான் சொல்ல வருது. ஆனா திருச்சு நம்ம வந்து எப்படி வடக்குல இருந்து வந்தோம்னு வந்து பொய் சொன்னாங்க அப்படிங்கிறத வந்து நாம வந்து அடுத்து வந்து பார்க்க போறோம். இப்போ வடக்குல இருந்து வந்த புராண கதைன்னு நம்ம முதல்ல கேள்விப்பட்ட உடனே உடனே எல்லாரும் மனசுக்கும் வர்றது என்னன்னா இந்த அகத்தியர் கதை தான் நினைவு வரும். இந்த அகத்தியர் கதையை பார்த்தீங்கன்னா அவர் வந்து வடக்குல இருந்து தெற்குல வந்தாரு, அதனால வந்து தமிழர்கள் எல்லாமே வேளிர்கள் கூட வந்து வடக்குல இருந்து தெற்குல வந்தவங்க, அதனால தமிழர்கள் எல்லாருமே வந்தேரிகள், தமிழர்கள் யாரும் தமிழ் தேசியம் பேசக்கூடாது, இப்படி வந்து சில பேர் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா அது ஒரு புராண கற்பனை கதையா இருந்தாலும் அதுலயுமே வந்து தமிழர்களோட பூர்வீகம் தென்னாடு அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. நீங்க அந்த கதையை நல்லா கவனிங்க. அகத்தியர் வந்து எதுக்காக வந்து தெற்கு வர சொல்றாங்க? முதல் எல்லாரும் எதுக்கு வந்து வடக்கு போனாங்க? வடக்கு போனதுனால தானே அந்த பூமியில வந்து வடபக்கம் பாரம் அதிகமாகி தென் பக்கம் வந்து உயர்ந்து வடபக்கம் தாழ்ந்துச்சு. எல்லாருமே வந்து அங்க சிவன் பார்வதி கல்யாணத்தை பார்க்க தான் போறாங்க. ம் அதுக்கு முன்னாடி பூமி வந்து சமதளமாக தான் இருந்திருக்கு. அதாவது தெற்குலையும் மக்கள் இருந்திருக்காங்க, வடக்குலையும் இருந்திருக்காங்க, சரிதானே? நம்ம கல்யாணத்தை பார்க்கறதுக்கு தான் எல்லாரும் தெற்குல இருந்து வடக்கு போறாங்க. அதை வந்து மக்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். ம் அப்ப அகத்தியர் மலைங்கிறது எங்க இருக்கு? வடக்குல எங்கேயாவது அகத்தியர் மலை இருக்கா? பொதிகை மலை தான் அகத்தியர் மலை. அதாவது அகத்தியர் வந்து இங்க இருந்தவர் தான். கல்யாணத்தை பார்க்கறதுக்கு தான் அங்க போயிருக்காரு. திருப்பி வந்து அங்க பாரம் கூடிட்டனால இங்க வந்து வர சொல்லியிருக்காங்க. அப்படிதான் வந்து இந்த புராண கற்பனை கதையிலே கூட இருக்கு. ஆக புராண கற்பனை கதையின்படி, இந்த அகத்தியர் கதையின்படி தமிழர்கள் வடக்கிலிருந்து வரவில்லை அப்படிங்கிறது வந்து இதன் மூலமா நிரூபணம் ஆயிடுச்சு. சரிங்களா? ரெண்டாவது வந்து நாம இந்த சங்க இலக்கியத்துல கூறப்படுற ஒரு செய்யுள் வரியை வந்து இவங்க எப்படி வந்து தப்பா திரிச்சு கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து பார்ப்போம். இப்போ அந்த சங்க இலக்கியத்துல பாத்தீங்கன்னா இருங்கோவேள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேளிர் அரச குடும்பத்தை சேர்ந்தவர் வராரு. அவரை பாடுற அந்த புலவர் வந்து வடபார் முனிவன் தடவினில் தோன்றி அப்படின்னு வந்ததா அந்த ஓலைச்சுவடியை பதிப்பிச்ச அந்த ஆய்வாளர் வந்து எழுதி வச்சிருக்காரு, தப்பா எழுதி வச்சிருக்காரு. ஆனா நீங்க நல்லா கவனிங்க, அந்த தடவு அப்படிங்கிறது வந்து ஓமகுண்டம் அப்படின்னு சொல்லி அந்த ஓலைச்சுவடியை பதிப்பிச்சவர் வந்து சொல்லியிருக்காரு. ஆனா அந்த ஓலைச்சுவடியை வந்து நான் அந்த படத்துல இங்க காட்டியிருக்கேன். இங்க பாருங்க, அந்த மேல உள்ள அந்த ஓலைச்சுவடி வந்து முழு ஓலைச்சுவடி. இதுல அந்த வட்டமிட்டு காட்டின பகுதிகளில் தான் பாத்தீங்கன்னா வடபால் முனிவன் தடவினிற் தோன்றி அப்படிங்கிற வரி வர்றதா அந்த பதிப்பிச்சவர் வந்து சொல்லியிருக்காரு. ம் அதை நாங்கள் பெருசு பண்ணி காட்டியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா வே ட பால் முனிவ அப்படின்னு வரும். அப்புறம் வினுட்டோன்றி அப்படின்னு வந்து இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த டகரம் இருக்கு இல்லையா, அது வந்து ரொம்ப நீளமா குறிச்சிருக்கேன் பாருங்க. ட ட ட வடபால்ல வர்ற அந்த ட இருக்கு இல்லையா, வடை அப்படிங்கிறதுல வர்ற ட, அது இவ்வளோ பெருசா இருக்கு. தடவினு தோன்றி அப்படிங்கிறதுல இட்டுங்கிறதையும் தோன்றி அப்படிங்கிறதுல உள்ள டேவுமே வந்து பெருசா இருக்கு. ஓலைச்சுவடியை பதிப்பிச்சவர் என்ன சொல்லியிருக்காரு, வடபால் முனிவன் தடவினு தோன்றி வந்ததா சொல்லியிருக்காரு. நல்லா கவனிங்க, டேவே இவ்வளோ பெருசு இருக்கு, அப்ப அதுவே இவ்வளோ பெரிய இடத்த வந்து ஆக்கிரமிச்சிருக்கணும். ஆனா அவர் என்ன சொல்றாரு, இங்கனக்குள்ளேயே மூணு எழுத்துமே முடிஞ்சிட்டதா பொய் சொல்லியிருக்காரு. அதாவது வடபால் முனிவன் இன்னும் இங்க வருதாமா, தேவும் இங்க வருதாமா, தேவும் இங்க வருதாமா.
இங்கே டேம் மட்டும் வந்திருந்தாலே அது இவ்வளோ பெரிய இடத்த வந்து பிடிச்சிருக்கும். அதாவது இந்த இடத்த முழுக்கும் பிடிச்சிருக்கும். அப்புறம் இங்கே வலி வடபால் முனிவன் தடவை நட்டொன்றி அப்படின்னு ஒரு சொல்லே இங்கே இல்லை. இல்லாத ஒரு சொல் இருக்கதை கதை விட்டு இந்த ஓலைச்சுவடியை பதிப்பிச்ச அந்த பதிப்பாளர் வந்து பொய் சொல்லியிருக்காரு. இவர் யாரு, இவர் சொன்ன பொய்கள் என்ன என்ன அப்படின்றதெல்லாம் இந்த ஜன்னலில் வந்து நம்ம அடுத்தடுத்து வெளிப்படுத்துவோம். அதனால இந்த ஜன்னலை வந்து கொஞ்சம் நோட்டமிட்டுட்டே இருங்க. அதாவது சப்ஸ்கிரைப் யாராவது செய்யாமல் இருந்தீங்கன்னா செய்யுங்க. நாங்கள் இந்த மாதிரி ஆய்வு முடிவுகளை வெளியே விட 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 உங்களுக்கு உடனே வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துடும். சரிங்களா? அப்போ வந்து ஒரு இல்லாத ஒரு விஷயத்தை தான் வந்து ஓலைச்சுவடியில் வந்து இங்கே வந்து பதிச்சு வச்சுருக்காங்க. சரிங்களா? சரி, அப்போ இப்போ இந்த இருங்கோவேள் வந்து அவரோட பழமை என்ன அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ இந்த இருங்கோவேலை பாடுற இதே பாட்டில் வந்து என்ன சொல்றாங்க, அவர் வந்து நாற்பத்தொம்போது தலைமுறையா வந்து துவரை அப்படிங்கிற ஒரு நகர நகரை வந்து ஆண்டாராம். சரிங்களா? இப்போ இருங்கோவேலோட காலத்தையும் ஒரு நாற்பத்தொம்போது தலைமுறைக்கு முன்னாட்டி இருந்த அந்த காலத்தையும் வந்து நாம கணிக்கிறதுக்கு வந்து நான் எப்படி அப்படிங்கிறத சொல்றேன். இப்போ இந்த இருங்கோவேல் அரசரை வந்து பாடின அதே புலவர்கள் தான் அதியமான் நெடுமானஞ்சியும் பாடியிருக்காங்க. தமிழ்நாடு தொல்லியல் துறையோட முன்னாள் இயக்குனராக இருந்த நடன காசிநாதன் என்ன சொல்றாரு, ஜம்பை கல்வெட்டுல வந்து அதியமான் நெடுமானஞ்சியை சதியபுதோ அப்படின்னு குறிக்குது. அதே சதியபுதோங்கிற சொல்ல வந்து அசோகர் கல்வெட்டும் குறிக்குது. அப்போ அசோகர் க கல்வெட்டுல குறிக்கிற அந்த சொல்லும் இந்த ஜம்பை கல்வெட்டுல குறிக்கக்கூடிய அந்த சொல்லும் ஒரே காலமாக தான் இருக்கும். அந்த ரெண்டு கல்வெட்டுமே ஒரே காலத்துல பொறிக்கப்பட்டதுதான். அப்போ ரெண்டு அரசர்களுமே ஒரே காலத்துல இருந்தவங்க தான். அதாவது அசோகர், அதியமான் நெடுமானஞ்சி, இருங்கோவேள். இருங்கோவேலையும் அதியமான் நெடுமானஞ்சியும் பாடிய புலவர்கள். இவங்க எல்லாரும் ஏறக்குறைய ஒரே காலத்தை சேர்ந்தவங்க. அப்போ நம்ம வந்து இந்த இருங்கோவேலோட அந்த காலம் வந்து கிமு மூணாம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்லுவோம். நாற்பத்தொம்போது தலைமுறைன்னா ஒரு தலைமுறைக்கு வந்து நம்ம வந்து ஒரு அரசர் வந்து இருபத்தஞ்சு வருஷத்துல இருந்து ஒரு நாற்பது வருஷம் வந்து ஆளதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன்னா ஒரு ஒரு அரசர் வந்து இருபது வயசுல வந்து பட்டம் ஏற்கிறாருன்னா அவர் அறுபது வயசு வரை ஆழ்வார்னு வச்சுக்கோங்க. அப்படி பார்க்கல சில அரசர்கள் வந்து சீக்கிரமே இப்போ ஆட்சியில இருந்து இழந்திருக்கவும் கூடும். அப்போ வந்து ஒரு அரசருக்கு வந்து சராசரியான்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகள் பக்கம் வரும். அப்போ நாற்பத்தொம்போது தலைமுறையா வந்து முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளை கொண்டு நீங்கள் பெருக்குனீங்கன்னா அது ஏறக்குறைய ஒரு ஆயிரத்தி அறநூறு வருஷம் இருக்கும். அப்போ இந்த இருங்கோவேலோட ஆட்சி காலமே பார்த்தீங்கன்னா கிமு மூணாம் நூற்றாண்டு வரையில அவருக்கு முன்னோட்டி நாற்பத்தொம்போது தலைமுறை இருந்தவங்கன்னா அது கிமு மூவாயிரம் ஆண்டோட கடைசி பகுதியாக போயிடும். அதாவது இன்னையிலேருந்து ஏறக்குறைய ஒரு நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னே அந்த காலம் வந்து போயிடும். சரிங்களா? ம் அப்போ வந்து ஆஹ் அந்த பகுதி இருக்கு இல்லையா, அதாவது தமிழ்நாடு ஈழம், இந்த ரெண்டு பகுதியுமே ஒன்றா இணைஞ்சுதான் இருந்தது. அது என்ன அதுதான் அப்படிங்கிறதான் வந்து நான் அடுத்து சொல்கிறேன். இப்போ நான் வந்து மொதல் ஒரு படம் வந்து காட்டியிருப்பேன் பார்த்தீங்களா, அந்த ஈழமும் ஈழ ஈழத்துல வந்து பொருணையும் அந்த வைகையும் வந்து ஓடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த படத்தை வந்து திருப்பி பாருங்க. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த வைகை தாமிரபரணி இந்த ரெண்டு ஆறு இங்கே இருக்கு. இது வந்து இலங்கையோட இந்த பகுதி பின்னாடி வர இப்படி வந்து போகுது. இவ இந்த இதை பா இந்த ரிப்போர்ட்டை வந்து எடுத்த அந்த ஆய்வாளர்கள் வந்து என்ன தெரியுமா சொல்லியிருக்காங்க, அவங்க வந்து இந்த இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்ன வந்து வைகையும் தாமிரபரணியும் வந்து இந்த மன்னார் வளைகுடா பகுதியில சேர்ந்து ஒரே ஆறா ஆஹ் ஓடுச்சு அப்படின்னு சொல்றாரு. அதாவது வைகை வந்து இந்த மலை மலைப்பகுதியிலிருந்து மன்னார் பகுதி வரை வருது, தாமிரபரணி வந்து இந்த மலைப்பகுதியிலிருந்து இந்த மன்னார் பகுதி வரை வருது. ரெண்டும் அப்புறம் ஒரே ஒரே ஆறா சேர்ந்து இப்படி பின்னாடி வர ஓடுது. இதுக்கான சாத்தியக்கூறுகள் தான் அதிகம் அப்படின்னு வந்து இந்த ஆய்வாளர்கள் வந்து சொல்றாங்க. இப்போ நம்ம நம்ம வந்து அதில் இணைத்து பார்க்க வேண்டிய இந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கணும் பார்க்கணும்னா, இப்போ வந்து அவங்க இந்த ஆய்வாளர்கள் வந்து இந்த இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்ன இருந்து இந்த ஆற்று பகுதிகள் வந்து கடலால கொஞ்சம் கொஞ்சமா மூழ்கிறதுக்கான ஆரம்ப கட்டம் வந்து ஆரம்பிச்சது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்போ நம்ம வந்து நம்ம விஜயன் கதையை பத்தி இந்த மகாவம்சத்துல கேள்விப்பட்டிருப்போம். அவர் வந்து அது வந்து உண்மையா இல்லையான்னு தெரியல, இருந்தாலும் அந்த அதுல சொல்லப்பட்ட அந்த இடம் விஜயன் வந்து தரைய தரையிறங்கின அந்த இடம் பார்த்தீங்கன்னா தம்மப்பண்ணி அப்படிங்கிற இடம். இப்போ ஈழத்துல தம்பப்பண்ணி அப்படிங்கிற இடம் வந்து இருக்குது. அதை பாலியில வந்து தம்பப்பண்ணின்னு சொல்லுவாங்க, சமஸ்கிருதத்துல வரையில தாமிரபரணின்னு வரும். அதை வந்து நம்ம தமிழ் எழுதையில தாமிரபரணி அப்படின்னு சொல்லி எழுதுறோம். உம் அப்போ நம்மளோட தமிழ்நாட்டுல இருக்க அந்த பொருணையாரோடு, அதாவது தாமிரபரணிக்கு தமிழ் பெயர் வந்து பொருணை. அந்த பொருணையாறு வந்து ஓடுற அந்த கடற்கரை பகுதி, அது கடல்ல கடக்கிற அந்த கழிமுகமும், அப்புறம் இந்த இலங்கையில வந்து இந்த விஜயன் இறங்குற அந்த தம்பப்பண்ணிங்கிற இடமும் கொஞ்சம் இணைச்சு ஒரு கோடு போட்டு பார்த்தீங்கன்னா அந்த தாமிரபரணி ஆறு வந்து விஜயன் இறங்கின இடம் வரைக்கும் அந்த கிமு ஆறாம் நூற்றாண்டு வரை ஓடி இருக்கு அப்படிங்கிறது தான் அந்த மகாவம்சத்து மூலமா நாம வந்து தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி அந்த தென்னாடு புக்ல பார்த்தீங்கன்னா, நூல்ல பார்த்தீங்கன்னா அப்பாத்துரையார் கூட மெகஸ்தனிஸ் வந்து பாண்டிய நாட்டுக்கு வரையில வந்து தாமிரபரணி வந்து தமிழ்நாடு இலங்கை இந்த ரெண்டு இடத்துலையுமே வந்து ஓடுனதை தான் வந்து சொல்லியிருக்காரு. ம் அப்போ வந்து ஏறக்குறைய மெகஸ்தனிஸ் காலம் வரை இந்த தமிழ்நாட்டில் உள்ள அந்த பொருணையாற்ற பகுதிக்கும் அந்த ஈழத்துல வந்து விஜயன் இறங்கின அந்த தம்பப்பண்ணி அப்படிங்கிற அந்த பகுதிக்கும் வந்து ஒரு தொடர்பு இருக்கு அப்படிங்கிறத வந்து நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? அப்ப இருங்கோவேள் வந்து வடக்குல இந்த வடபால் மணிவன் வழியில இருந்து வந்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ தாமிரபரணி ஆறு அங்க வரைக்கும் ஓடி இருக்குன்னா, இப்போ இருங்கோவேள் வந்து அந்த பகுதி வந்து பொதிய மலைக்கு தெற்குல தான் இருக்கும். அப்போ பொதிய மலைக்கு தெற்குல தான் ஈழம் இருக்குங்கிறனால ஈழத்துல இருந்து ஆண்ட பாண்டியர்கள், வேளிர்கள் இவங்கெல்லாம் பொதிய மலையை வந்து வடபால் முனிவர் இருக்கக்கூடிய மலையை தான் பார்ப்பாங்க. அப்போ அந்த இருங்கோவேலோட காலம் ஏறக்குறைய இன்னைக்குலேருந்து ஒரு நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பழமையான ஒரு பரம்பரையில வந்து துவரை அப்படிங்கிற ஒரு நகரம் வந்து ஆண்டிருக்காருன்னா அந்த நகரம் இலங்கையில தான் இருக்கணும். அது கடலால கூட முங்கி இருக்கலாம். அது இப்ப உள்ள துவாரகான்னு இந்த குஜராத் பகுதி இருக்குல்ல, அது வந்து கிடையாது அப்படிங்கிறத வந்து மக்கள் வந்து புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இப்ப வந்து இந்த ஆய்வாளர்கள் வந்து இந்த பொருநை, இந்த வைகை, இந்த ரெண்டு நதிகளும் வந்து ஈழத்துலையும் ஒரு காலத்துல ஓடுச்சுன்னு சொல்லல, அவங்க வந்து குமரிக்கண்டம் தொடர்பாகவும் அவங்கள்ட்ட கேள்வி கேட்டாங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா? அதுக்கு அந்த ஆய்வாளர்கள் வந்து என்ன தெரியுமா பதில் சொன்னாங்க? குமரிக்கண்டம் வந்து அந்த பழைய வரைபடத்துல வரைஞ்ச மாதிரி அவ்வளோ பெருசா இல்லாம இருக்கலாம், ஆனா அது குறைஞ்சது ரெண்டுல இருந்து மூணு லட்சம் சதுர கிலோமீட்டர்கள் இருக்க வாய்ப்புண்டு அப்படின்னு சொல்றாரு. அப்போ இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? இப்போ இலங்கையோட ஒரு மூணு நாலு மடங்கு வந்து ஒரு பெரிய நிலப்பரப்பு வந்து ஆஹ் கடலால இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாட்டி மூழ்கடிக்கப்பட்டு ஒரு ஏறக்குறைய ஒரு கிமு ஐநூறு வரை ஒரு படல் பல கடற்கோள்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா அந்த பகுதிகள் வந்து முங்கினதை தான் நாம வந்து எடுத்துக்கொள்ள முடியும். சரிங்களா? ஆக புராண கதைகளாகட்டும், இல்லை வரலாற்று சங்க இலக்கியங்கள் போன்ற விடயங்களாகட்டும், இது அத்தனையுமே வந்து தமிழ் தேசிய பார்வையில பார்க்க வேண்டிய தேவை வந்து இருக்கு. நான் வந்து இந்த புராணங்களை வந்து பெருசா கண்டுக்கிறாம இருந்த ஒரு காலத்துல வந்து இந்த பொதிகை மலை தான் வந்து வடபால் முனிவர் வந்து மலையா பார்க்கணும், ஈழம் தான் தமிழர்களோட பூர்வீகமா பார்க்கணும் அப்படிங்கிற பார்வையை என்கிட்ட சொன்னவர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடலியல் ஆய்வாளர்னா ஒரிசா பாலு தான். அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் நான் வந்து இந்த ஈழத்தை வந்து த தமிழர் தேசத்தோட இந்த தெற்கு பகுதியாகவும் அந்த பொதிகை மலை இந்த மாதிரி ஒரு இடத்தெல்லாம் வந்து தமிழர் அந்த வடபால் முனிவர் அகத்தியர் இருந்த இடமாவுமே பார்க்க தொடங்கினேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு வந்து சேந்தன் மாறன் காசு இந்த மாதிரி பல விடயங்கள் கிடைக்க ஆரம்பிச்சது. நானும் வந்து இந்த குமரி கண்டத்துல வந்து ஈழம் வந்து ஒரு முக்கியமான பகுதிங்கிறனால அதை நம்ப அதை நம்பி என் ஆய்வுகளை வந்து விரிவுபடுத்த ஆரம்பிச்சேன். சரிங்களா? இப்போ குமரி இந்த ஈழத்துல வந்து விஜயன் இறங்கினது வந்து கதையாகவும் இருக்கலாம், உண்மையாகவும் இருக்கலாம். ஆனா விஜயனுக்கு முன்னவே வந்து ஆஹ் ஈழத்தோட வடபகுதியையும் தென்பகுதியையும் பாண்டியர்கள் தான் ஆண்டாங்க அப்படிங்கிறத சுத்தி வளைச்சு மகாவம்சமே சொல்லியிருக்கு. அந்த பாண்டியரோட ஒரு காசு கூட கிடைச்சிருக்கு. அதை தான் நீங்க வந்து என்னோட அந்த ப்ரொஃபைல் பிக்சர்ல வந்து பார்ப்பீங்க. ம் அது வந்து சேந்தன் மாறன் எழுதப்பட்ட ஒரு காசு. இந்த மன்னர் யாரு, அவர் எப்போ வந்து ஈழத்தை வந்து ஆண்டாரு, அவர்கள் கீழே தான் வந்து ஈழத்தோட மக்கள்கள்லாம் யார் யாரெல்லாம் இருந்தாங்க, அவர்கள்ட்ட வந்து இந்த எப்போ வந்து ஈழம் வந்து இந்த விஜயன் வம்சாவளின்னு சொல்லப்படுற அந்த மக்கள்கிட்ட போச்சு அப்படிங்கிறதெல்லாம் வந்து இதே ஜன்னலில் நம்ம அடுத்த நிறைய காணொளிகள் வந்து வெளியிடுவோம். அதனால இந்த ஜன்னலை வந்து தொடர்ந்து நோட்டமிட்டுட்டே இருங்க, சரிங்களா? நாளை வந்து வேற ஒரு காணொளியில வந்து ஒரு தமிழ் தேசிய பார்வையில ஒரு வரலாற்று ஆய்வு சார்ந்த விஷயங்களையும் தமிழர்களுக்கான சிக்கல்களையும் நம்ம தமிழர்களை வந்து தப்பா சித்தரிச்ச திரைப்படங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை பற்றியும் இந்த ஜன்னலில் வந்து பார்க்கலாம். அதனால நன்றி, வணக்கம்.